எங்களை பின்னாலிருந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கும் ஒருவர். அவரை நாங்கள் பல விதமாக வேண்டுமென்றே அவரிடத்திலே நாங்கள் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் உங்களை சொல்லலை, நான் கொஞ்சம் இருங்கண்ணே. இன்னைக்கு கூட சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சியில் பேச போகிறேன்னு இருந்து கேட்டுட்டு, நீ மட்டும் ஒழுங்காக பேசிட்டேன்னு நீ சொல்லிட்டேன்னா நான் வந்து ஒரு நல்ல பேச்சாளர் நான் ஆயிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், வேணாம், அது வந்து வெளிப்படையில் சொல்லக்கூடாது, ஒரு வார்த்தையில் திட்டிட்டு நீ முதல்ல நீ நீ போய் முதல்ல பேசு, அதெல்லாம் அப்படியாக சொல்லிவிடுவார். ஆனால் எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு உருற்ற துணைவாக, ஒரு நண்பனாக, எங்களை சரியாக வழிநடத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு நபராக இருக்கக்கூடிய அண்ணன் கவிஞர் Vel Kannan அவர்களை தற்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைக்கிறேன்.
முதலில் இந்த வாய்ப்பை, நல் வாய்ப்பை தந்த மகிழம் தமிழ்ச்சங்கத்துக்கு எனது நன்றி. உண்மையாக தோழர் சீனு கார்த்திகேயனை பற்றி மிக குறைவாக தான் ஜேபி பேசினார். அவரை நான் முதல்ல எப்படி பார்த்தோன்னா அதே மாதிரி இருக்கிறாரு. அது எனக்கு அவர் மேலே கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது. அதே சுறுசுறுப்பு, அதே தொடர்ந்து செயல்படுதல். அந்த செயல்படுதலை வந்து வெறிய பெரிதாக வெளியே வாங்க ஷா, எழுத்தாளர் ஷா வாங்க, வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு தன்மை. நல்ல ஒரு இளைஞர் கூட்டத்தை கூடவே வச்சுட்டு இருக்கிறாரு. அதனாலே என்னமோ அவரும் இளைஞராகவே இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. இந்த நல்ல இளைஞர் கூட்டத்தை எனக்கு அறிமுகம் செய்த அண்ணன் ஓவியர் கவிஞர் பே அன்பு அண்ணன் அவர்களுக்கு நான் இன்றைக்கும் நன்றி சொல்வேன். நடுவில் சில சம்பவங்களை பேசும்போது என்கிட்ட சொன்னாங்க சில பேர், இல்லை இல்லை அவர் வந்து ஜேபி வந்து இப்படி போயிட்டார், அவர் அப்படி போயிட்டாருன்னு. ஒரு சின்ன டவுட்டுக்காக அண்ணனுக்கு பேசினேன். டேய், அவங்கெல்லாம் அப்படி தான் பேசுவாங்க கண்ணன், அப்படிலாம் கிடையாது, பசங்க பசங்களாக இருக்காங்க, அதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான், நீ தொடர்ந்து அவங்களோட இரு, அது எனக்கு போதும் அப்படின்னாரு. இதுதான் அன்பு அண்ணன். இது நான் இங்கே மேடையில் சொல்கிறதுக்கு, அதுவும் திருவண்ணாமலை மேடையில் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போது அப்புறம் பாசறை பாபு பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். அவர் தெருவில் தான் நான் குடியிருந்தேன். என்னை அவர் பார்த்துருக்க மாட்டார். என்னுடைய நண்பருடைய சாத்தப்பன் எனக்கு ரொம்ப ஆதர்சமான நண்பன் அவன். அவருடைய கிளாஸ்மேட்டுடைய அண்ணன் அவர்.
எல்லாருமே சேர்ந்து ஒன்றா கிரிக்கெட் விளாண்டுட்டு அந்த இது ஸ்போர்ட்ஸ் சென்டர் ஒன்று இருந்தது, அங்கே தான் உட்காந்து எல்லாருமே பேசுவாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு பாசறை பாபு வந்து ஒரு என்னமோ அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் தூரமாக இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்தவர். சாதம் பண்ண கேட்பேன், அவர் என்னடா அப்படின்னுட்டு, அவர் பெரிய ஆள்றா, அவன் இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி விட்டுருவான், அவர் கொஞ்சம் பெரிய ஆள்றா அப்படி இப்படின்ட்டுருவான். அப்புறம் அவர் கட்சி பணி எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ ஜேபி சொன்ன மாதிரி அவருடைய பதிவுகள் நம்ம பார்க்காம கடந்து போகிறோமோன்ற எண்ணம் எனக்கும் உண்டு. அவருடைய செயல்பாடுகள் குறித்து எனக்கு அவர் அவர் முன்னாடி அவருடைய மேடையில் உட்காந்துருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. அப்புறம் பேசக்கூடிய இந்த கவிதை தொகுப்பு பற்றி பேசக்கூடிய மான்வெளி தோழர் கனிமொழி, இப்போது திடீர்னு உள்ளே வந்து எதனால நான் பேசுகிறேன், நான் இதை படிச்சுட்டு நானும் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அசதா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால் வர முடியல. அதை வந்து உடனே நண்பனுக்காக தோள் கொடுக்குற ஒரு நண்பன் இருக்கார்ல, அவர் கவிஞர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் எப்பயும் போல் சிறகன், ஜேபி, தளபதி சல்மான், நந்தினி, பத்மா எல்லாருக்கும் எனக்கு நன்றி. அப்புறம் சுருதி டிவி ஃபஸ்ட் டைம் வராங்களோ திருவண்ணாமலைக்கு? ஆ, நம்ம நிகழ்ச்சி இலக்கிய கூட்டத்துக்கு ஃபஸ்ட் டைம் வராங்களோ? இல்லை ஆமாவா இல்லையா? ஓ, பத்தாயிரத்துக்கு வந்திருக்காங்க. திருவண்ணாமலைனாலே பத்தாயிரன்ற மாதிரி இது கொஞ்சம் எடிட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வெளியில் வந்திருக்காங்க, நான் வ வரவேற்கிறோம். ஓகே. அப்புறம் ஏகப்பட்ட கவிதை தொகுப்பு ஒரு புக் ஃபேரில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக நடந்த புக் ஃபேரில் குறைவுன்னு நினைக்கிறேன். அது நம்ம கண்ணுக்கு பட்டது குறைவான்னு நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு புத்தக சந்தைக்கும் அல்லது ஒவ்வொரு புத்தக வெளியீட்டுக்கும் நீங்கள் மாவட்டந்தோறும் இப்போ வெளியிடக்கூடிய அல்லது ஒவ்வொரு ஜோன் வைஸ் வெளியிடக்கூடிய இடத்துல கவிதை தொகுப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன் இவ்வளோ கவிதைகள் எழுதப்பட வேண்டும் எழுதப்பட்டு கொண்டு இருக்கின்றன? இவ்வளோ கவிதைகளுக்கான தேவைகள் எங்கேருந்து வருது? இவ்வளோ கவிதைகளை யார் வாசிக்கிறாங்க? யார் வாசித்து யாரை பற்றி பேசுகிறாங்க? என்ன பேசுகிறாங்க? அந்த கவிதைகள் என்ன பேசுது? இவ்வளோ கவிதைகள் பேசப்பட்டும் அடுத்த வருடம் வரக்கூடிய கவிதைகள் குறித்த கவிதை நூல் குறித்த முன்னறிவிப்பு இன்றைக்கும் வந்துட்டு இருக்குது. விரைவில் கவிதை தொகுப்பு வரும் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி நீங்கள் இணையத்தில் இந்த நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் முதல் கவிதை எழுதி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஒருத்தங்க, யாரோ ஒருத்தங்க. ஏன் இவ்வளோ கவிதைகள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் முன் வைக்கிறேன். இந்த முன் வச்சு தான் நான் நகரலான் இருக்கேன். அப்போது ஒரு கவிதைக்கான தேவைகள் எங்கேயோ யார் மூலமாகவோ தேவைப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்ற இடம். சரி, நவீன கவிதை இப்போ நீங்கள் கவிதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் அல்லது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படியே வந்து இந்த இடத்துக்கு வந்து புது கவி, மரபு கவிதை, புது கவிதை, இந்த செய்யுள் நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, செய்யுள் படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து வந்து வரும்போது திடீர்னு ஒரு மனிதர் வந்து கார்த்திகை சித்தர்ன்ற பேரில் சித்தர் பாடல்களை மாதிரி எழுதுறாரு, தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறார். எனக்கு தாமரைபாரதி எனக்கு வந்து சல்லிகை அமைப்புலேருந்து தெரியும். நான் அவரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அவருடைய முதல் தொகுப்புக்கு போக முடியல, இரண்டாவது தொகுப்புக்கு நான் பேசியிருக்கேன், மூணாவது தொகுப்பு நான் தான் நான் நாங்கள் வெளியிட்டு நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கோம், அதெல்லாம் வேறு. ஆனால் கார்த்திகை சித்தர் அப்படின்ற பேரில் எனக்கு எல்லாரும் மாதிரியும் கார்த்திகை சித்தர்னு ஒருத்தர் இருந்தார் பொழுது, திருக்கோளூர் பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார் பொழுது, இவர் ஆய்வு பண்ணி அதை எடுத்து போடுறார் பொழுது அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அதில் வந்து சில கவிதைகள் நமக்கு பிடிச்சி போயிடுது இல்லையா, சில விஷயங்கள் பிடிச்சி போயிடுது இல்லையா. அப்போ நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்குறேன், இது என்ன கார்த்திகை சித்தர் யாருங்க அப்படின்னு. அவரும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, அப்படியே கொஞ்ச நேரம் சிரிக்கும் போதே தெரிஞ்சிட்டுச்சு. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அது நான் தான் Vel Kannan அப்படின்றாரு. அப்புறம் எனக்கு பெரிய அதிர்ச்சி இருந்தது, இது இது எழுதுறதுக்கான தேவை என்ன அப்படின்னு. சரி, நம்ம தொடர்ந்து கவனிப்போம் அப்படின்ற மாதிரி. அப்போது சித்தர்களை பற்றியான நம்மளுடைய புரிதல் என்னவா இருக்குது, சித்தர்கள் ஏன் திரும்பியும் இங்கே வர வேண்டி இருக்குது, திரும்பியும் சித்தர்களை ஏன் நம்ம இங்கே நினைவுபடுத்துகிறோம் அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி வருது. நீங்கள் இன்றைக்கி எழுதக்கூடிய படைப்புகளில் எல்லா படைப்புக்கும் அப்படி ஒரு காரண காரியம் இருக்கணுமா, இருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு படைப்பாளியும் அல்லது ஒவ்வொரு கலை சார்ந்த மனிதர்களும் ஏதோ ஒரு தேவைக்காக தான் அந்த கலையை உருவாக்குறான்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சங்க இலக்கிய பாடல்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மொட மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, தலைவன் தலைவி விட்டு தலைவன் பிரியுறது, தலைவி வந்து ஆற்றாமையில் தன் தோழியிடம் பேசுவது, இப்படி தான் நமக்கு ஒரு பார்வை இருக்கும். ஆனால் அதுவல்ல, அது வந்து அதுவல்ல. அதில் வந்து திணைகள் பேசப்படுது, அந்த நிலம் பேசப்படுது, அதில் இருக்கிற மனிதர்கள் பேசப்படுறாங்க, அவங்களுடைய வெற்றி தோல்வி பேசப்படுது, அவங்களுடைய வாழ்வு முறை பேசப்படுது, அவங்களுடைய பிரிதலுக்கு பின்னாடி அவங்க எப்படி தன்னுடைய தன்னை தன்னை தேர்த்திக்கிறாங்கன்றது பேசப்படுது, தோழியுடைய மனநிலை பேசப்படுது, தோழிகள் பற்றியான ஒரு புரிய புரிதலை நமக்கு தருது. அப்போது இது எல்லாமே சங்க இலக்கிய பாடல்கள். சங்க இலக்கிய பாடல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது ஒரு தொகுப்பு, யாரோ ஒருவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை நம்ம செலக்ட் பண்ணி நம்மளோட கனெக்ட் பண்ணுற நமக்கு வந்து அதை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லியே ஆகணும், ஏகப்பட்ட ஓலைச்சுவடிகள் போக மிச்சம் இது கிடைச்சது தான் நம்ம இன்றைக்கி வாசி வாசிச்சுட்டு இருக்கிற தொல்காப்பியத்திலிருந்து திருக்குறள் வரைக்குமான, கடைசியாக கண்டுபிடித்தது திருக்குறள், திருக்குறள் வரைக்குமான இந்த மாதிரியான பதிவுகள், இந்த மாதிரியான ஆவணங்கள் எல்லாமே நம்ம மிச்சம் மீதி கிடைக்கிறதான். அப்போ கிடைக்காதது எவ்வளோ இருக்குது. அப்போ சங்க இலக்கிய பாடல்களை ஒருத்தன் தொகுக்கிறான்னா அதில் பேர் விடுபட்டிருக்கு, சில இடங்கள் விடுபட்டிருக்கு, அதை தொகுத்து ஒருத்தன் கொண்டு வரானா அதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வி நமக்கு வைக்க வேண்டியது. அதே சமயத்தில் சித்தர்களுக்கான தேவைகள் என்ன? எல்லாருமே இந்திய ஞானப்பரப்பு அல்லது ஆன்மீகம் அப்படின்ற ஒரே ஒரு ஒற்றை வார்த்தைக்கு கீழே சேர்ற இடத்துல சித்தர்கள் தான் முதல் முறையாக கடவுளை, கடவுள் ஸ்தாபனமாவதை, கடவுள் நிர்வாக நிறுவனமயமாகுவதை முதல் முறையாக தடுக்கிறவங்க. அப்போ இந்த இந்த சித்தர்கள் எங்க தேவைப்படுறாங்க அப்படின்னும் போது இந்த கடவுளின் பேரை சொல்லு, ஆன்மீகத்தின் பேரை சொல்லிக்கொண்டு நம்ம எங்கேயெல்லாம் நம்மளை பின்னுக்கு தள்ளப்படுறாங்களோ, மனிதர்களை எங்கேயெல்லாம் பின்னுக்கு கொண்டு போகிறாங்களோ அந்த இடத்துல சித்தர்கள் மறுபடியும் தோன்றுவாங்கன்றது இயற்கையின் நியதி. நான் கார்த்திகை சித்தரை அப்படிதான் பார்க்குறேன். கார்த்திகை சித்தருடைய தேவை இந்த இந்த இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களமும் ஆன்மீக களமும் உருவாக்கியிருக்கு. ஏன்னா மூன்று நா மூன்று தொகுப்பு வந்து நவீன கவிதையில் எழுதின ஒரு மனிதர் திடீர்னு ஒரு சித்தர் பாடல் எழுதுவதற்கான காரணம் என்னன்ற ஒரு இடம் இருக்குல்ல, அவர் சும்மா உட்காந்து எழுதிடல. இந்த ஒவ்வொரு இதுக்கும் இன்னும் கேட்டிங்கன்னா அவர் எழுதும் போது பார்த்துருப்பீங்க, மூணு பார்த்துருப்பீங்க, அவர் தெரிஞ்சு வச்சிருந்தாரு, அவர் ஒரு சித்தராகவே மாறிட்டார். அப்படியே மொத்தத்தையும் விட்டுட்டு எங்கேயா போய் இமயமலையில் எங்கன்னா உட்கார போறாரு, இல்லை வேட்டவலம் பக்கத்தில் பாறையில் உட்கார போறதா நான்லாம் நினச்சேன். ஏன்னா எங்களுடைய அன்பு தங்கை வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நீங்களா சொல்லக்கூடாதா, என்ன அவர் இப்படியே ஆயிட்டாருன்னு. சரி, அப்படியே ஆனால் மட்டும் என்ன இப்போ, ஏன்னா நாளைக்கு எதனா போய் உட்காந்துருவாரு, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம், மலை மேலே ஏறி போய் பார்த்துட்டு வந்துடுவோம், நாளைக்கு இப்போயே கொஞ்சம் இப்போயே கொஞ்சம் சீட்டு போட்டு விடுவோம், நாளைக்கு ஒரு மடமா அப்படியே எனக்கு தெரியல. ஏன்னா ஞான மடம்லாம் வைக்கிற மாதிரியும் தெரியல அவருடைய எழுத்துக்கள் பார்த்தா. மொத்தமாக வெறுத்துட்டு எங்கேயோ கடல் பக்கத்தில் போய் இல்லை மலை பக்கத்தில் போய் காணாமல் போயிடுவாரோன்ற மாதிரிலாம் நாங்கள் பயந்தோம். அப்படி தன்னுடைய உருவத்தையும் வருத்தி கொண்டு தான் இந்த ஒவ்வொரு கவிதையுமே, இந்த ஒவ்வொரு பாடல், இந்த கவிதைன்னு நான் சொல்றதில்ல, இந்த பாடலையுமே அவர் உருவாக்குறாரு. அப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்ற இருக்கு. சரி, அந்த பாடலில் என்னதான் இருக்குது, அந்த பாடல் அந்த இந்த தெறுகலம் வந்து என்ன நம்மளை பண்ணுது, இது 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 சில லைனில் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன பண்ணுது தெறுகலம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால், சுற்றி பிணங்கள் எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல நம்மளை நடுவில் உட்கார வைக்கிது. சுற்றி வரலாற்று மிக்க பெரியவர்கள், ஆண்டவர்கள், வரலாறு படைத்தவர்களுடைய இடுகாட்டின் மேலே நம்மளை உட்கார வைக்கிது. சுற்றி புற்றுநோயின் குழந்தை பிரிவில் நம்மளை உட்கார வைக்குது. இது இது நீங்கள் ரொம்ப முக்கியமான பார்க்கணும். புற்றுநோய் பிரிவுன்றதே கொடுமையான பிரிவு. அது நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இவங்களுக்கு பல அனுபவங்கள் இருந்திருக்கும், இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய இதுவாக நினைக்க என்ன நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை பார்த்து அந்த கேன்சர் இன்ஸ்டியூட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் அந்த குழந்தைகள் பிரிவு இருக்குல்ல, குழந்தைகள் பிரிவு, குழ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை சுற்றி நம்மளை உட்கார வச்சுறாரு.
இது இந்த மாதிரியான ஒரு மனநிலையை நமக்கு ஏற்படுத்திடுறாரு. இந்த தெறுகலம் வந்து அப்படியான மனநிலையை நம்மளை ஏற்படுத்திடுது. அதுக்கப்புறம் வெளியே வாடான்றாரு. அதுக்கப்புறம் நீ வெளியே வா, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நமக்கு வாழ்க்கை குறித்த எதுவுமே இல்லைன்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம் நமக்கு வருது. அப்போது இதை வந்து ஒரு இது எல்லா பாடல்களும் மரணத்தை பற்றி பேசுது. மரணத்தை பற்றி பேசுகிறவர்கள் எல்லாருமே நமக்கு வந்து மரணத்தை பற்றி வலியுறுத்தலை, நம்மளுடைய வாழ்வு முறையை, நம்மளுடைய வாழ்க்கையை நான் தான் பெரிய ஆளு நினச்சிட்டு இருக்கிறவனை கேள்வி கேட்குது. இதுதான் மரணத்தை பற்றி ஒருத்தன் எழுதுறான் அப்படின்னா அவன் மரணத்தை பற்றி எழுதலை. செத்து போக போகிறோம், இது யாருக்கு தான் தெரியாது, நானும் தான் செத்து போக போகிறேன் அப்படின்னா, அப்படியா நீ செத்து தானே போக போகிற, உனக்கு அப்புறம் அது என்ன, அந்த அப்புறம் இது என்ன அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து அது வந்துன்றோம்ல, அந்த வடிவேலு பாணியில் சொல்கிறோம்ல, அது கிடையாது. மரணத்தை பற்றி நீ உன்னுடைய புரிதல் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களையும் பிறர் மனிதர்கள் மீது எனக்கு தான் இந்த மலை சொந்தம், உனக்கு தான் இந்த பாதை சொந்தம், எனக்கு தான் இந்த நிலம் சொந்தம் அப்படிலாம் கேட்காம, இல்லை இவ்வளோ நாளாக வந்து அவங்க ஆக்குப்பை பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ எங்களுக்கு அது வேணுன்ற மாதிரியான எந்த ஆட்டமும் இல்லாமல், அல்லது அப்படி ஆடுறவனுக்கு அப்படி பேசுகிறவனுக்கு இங்கே வா பக்கத்தில் உட்காரு, என்ன உனக்கு வேணும், நீ இப்போ என்ன சொல்ல வர, இல்லை இல்லை அந்த அந்த திருப்பரங்குன்றன்றது வந்து அது வந்து சரி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி கேட்க வைக்கிறதுக்கு இந்த பாடல்கள் நமக்கு ஊன்றுகோலாக இருக்குது. ஒரே ஒரு பாடலை மட்டும் படித்து காமிச்சிடுறேன். பழகிய பாதங்களுக்கு பழகிய பாதங்களுக்கு கல்முள் கல்முள் பாதை சிரமம் அன்று, அழகிய மலர்களுக்கு அழுகி வாடுதல் சிரமம் அன்று. ஒரு மலர் வந்து பறிக்கப்படாமலே இருந்திருக்கலாம், ஒரு குழந்தையோட கைகளில் இருந்திருக்கலாம், ஒரு ஞானியோட கையில் இருந்திருக்கலாம், அல்லது கடவுளோட கடவுளுக்கு பூச்சி விடப்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு அழகிய பெண் தன்னுடைய தலையில சூடிட்டு போகலாம், அல்லது ஒரு ஒரு வேற ஒருத்தர் வந்து கையில் வச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது என்னைக்காவது ஒரு நாள் அழுகிடுன்றது அதுக்கு தெரியும், மலருக்கு தெரியும். நம்ம தான் நினைக்கிறோம் மலர் மலர்ந்துச்சு அப்படி வாடி போச்சு, இவன் தத்துவமாக ஏற்றுவான் அது மேலே, பார்த்தியா காலையில் பூத்துச்சு சாயங்காலம் செத்து போச்சு, ஆமாம் அதுக்கு இப்போ என்ன, இப்போ இப்போ உனக்கு தெரியும், உனக்கு தெரிஞ்சது அதுக்கு தெரியாதா அப்படின்றது இங்கே சொல்றாரு. செழுமை செம்மை சீர்வருமே, ஒன்பது ஒழுகும் வாய் அடக்கும் சித்தம் தெளிந்ததுமே. இதை இப்படி வாசிக்கிறேன். ஒன்பது ஒழுகும் வாய் அடக்கும் சித்தம் தெளிந்ததுமே, செழுமை செம்மை சீர்வருமே. அவ்வளோதான். இந்த ஒன்பது இதையும் தயவு செய்து மூடிட்டு சாதாரணமாக உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு முடிஞ்சால் அது உன்னக்கால முன்னால் முடிஞ்சால் அதை தூய்மைப்படுத்திக்கிட்டு இரு, உனக்கு என்ன கூட வரும்ன்றாரு. செழுமையும் செம்மையும் சீர்வருமை, இவ்வளோதான்.
இப்படி ஒவ்வொரு பாடல்களையும் நம்மளை வந்து நான் உண்மையாக சொன்னோம்னா, நான் இந்த இந்த தொகுப்பு வெளியிடும் போது நான் தொகுத்து வழங்கினேன். அப்போவே சில விஷயங்களை சொன்னேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச வள்ளலார் பாடல்களை எப்படி பாட சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. நான் அந்த சமயத்தில் வள்ளலார் பா வள்ளலாருடைய திருவள்ளுவர் ராமலிங்க வாடிகளாருடைய பாடலை தான் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இந்த வாசிப்பு வந்து என்னை அங்கே கொண்டு போச்சு. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகுது அப்படி தான் நான் இன்றைக்கி வரைக்கும் நம்புகிறேன். ஏன்னா நான் ராமலிங்க அடிகளாருடைய பாடலை எடுத்து வைக்கும்போது நான் தாமரைட்டே கேட்டேன், இதுனா அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் அது எவ்வளோ ஒற்றுமையாக வந்துச்சுன்னு நான் அதுக்கப்புறம் முடிவில் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி தற்செயலாக எங்களுக்கு தெரியாது, எனக்கு வந்து தாமரைக்கும் இப்படிலாம் பாட போகிறாங்கன்னு தெரியாது, ஒருத்தர் பாட சொல்ல போகிறான்னு தெரியாது. ஆனால் ரொம்ப தற்செயலாக அண்ணன் வந்து அதை பாடினார். அது ரொம்ப உருகி பாடினார். அவருக்கு என்னுடைய நன்றி. அவருக்கு முதல்ல என்னுடைய நன்றி சொல்லிக்கணும். ரொம்ப உருகி பாடினார். அவர் அழாமல் டக்குன்னு அந்த லைனை விட்டு வெளியே வந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்சுட்டு இருக்கிற எல்லாருக்கும் கண்கள் கண்டிப்பாக கலங்கியிருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். அப்புறம் சரி, இந்த பாடல்கள் என்ன சார் இது ஃபுல்லாகவே நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சரி ஓகே நெகட்டிவாக இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை. கரிகாலனுடைய முன்னுரை ஒன்று சொல்கிறாரு, அதையே நான் வாச்சிடுறேன். உணவு முறை, உடற்பயிற்சி, வாழ்வின் லட்சியம், பிறரோடு பழகும் முறை, இயற்கையோட ஏதல், மனதை எளிமையாக வைத்துக் கொள்ளுதல், அவ்வளோதான். இந்த பாடல் தரக்கூடிய நமக்கு இது நமக்கு வரக்கூடிய காட்சி அல்லது நமக்கு தரக்கூடிய தெளிவு, நமக்கு உணர வைக்கக்கூடிய இடம் வந்து இவ்வளோதான். மனசை தெளிவாக வச்சுக்கிறது, ஒன்றும் ஆடாத, ஆடாமல் இரு அப்படின்றது. இந்த மாதிரி நவீன கவிதைகள் வந்து கொண்டு இருக்கிற அல்லது நவீன கவிதை எழுதி கொண்டிருக்கிற, இப்போ நீங்கள் இங்கிலிங்கத்தை பற்றி நான் நிறையவே பேசலாம். இங்கிலி இங்கிலிங்கிறது நவீன கவிதைகள் தான் குறித்து எழுதுறாரு. ஆனால் இதனுடைய தெருக்களத்துடைய பாதிப்பு எனக்கு இங்கிலிங்கத்தில் இருப்பதாக என்னுடைய எண்ணம். இப்படி தெறுகலம்ன்ற ஒரு தலைப்பில் கார்த்திகை சித்தர் பாடலுக்கான தேவைகள் வந்து நமக்கு, நம்ம மறுபடியும் சொல்கிறேன், நம்மளுடைய சூழல் வந்து இது ரொம்ப முக்கியமாக இதை பண்ண வருது. இன்னும் அடுத்த விஷயமா ஒன்று சொன்னோம்னா, இது நிறைய என்ன சொல்கிறது, அந்த இந்து இந்துத்துவ இல்லை இந்து ஞான பரப்பில் இருக்கிறவங்களாம் இன்னும் வாசிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் தயவு செய்து வாசிக்குமாறு, வாசிச்ச பின்னாடி பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துமாறு, இதில் எங்கேயாவது கொண்டு போய் தெருவில் போட்டு எரிக்குமாறு அவங்களுக்கு இந்துவாகிய நான் நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதை சீக்கிரமாக செய்யுங்க. இவ்வளோ இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம இந்த ஞான பரப்புலாம் இல்லாமல் தொலைஞ்சு போயிடும். அப்புறம் ஆசான்கள் இல்லாமல் போயிடுவாங்க, குருபீடங்கள் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நாளைக்கு வருமானத்துக்கு வழி இல்லாமல் போயிடும். அதனால் தயவுசெய்து தெறுகலத்தை படித்து அடித்து உதைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இங்குலிங்கம் குறித்து பேசலாம், நண்பர்கள் பேசுவாங்கன்ற இதில் விளக்குறேன். நன்றி.
வாழ்த்துரை சிறப்பாக வழங்கினார். கூடவே இறுதியாக வேட்டுரையும் வழங்கியிருக்கிறார். ஏன் சும்மா இருக்கணும், இதெல்லாம் வந்து பார்த்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விடுங்க அப்படின்னும் வேட்டுரையும் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அண்ணனுக்கு நன்றி.